అలా ఫోన్ మామగే తండ్రి ఫోన్ బాత్తి ముగ్గునే అన్న ఫోన్ ఇంతా అల్న ఫోన్ బాతి హా ముగి ಏರೋ ಚಲೇ ಮಾಮ ಇತ್ತಲ ಅಕ್ಕಿನ ಅದೇ ಮಾಮ ಇತ್ತಲಕ್ಕ ಎರಡ್ಮೆ ಆಯ್ತನ ಹೋಯ್ ಇತ್ತಲಕ್ಕಿನ ತೀರ ಇತ್ತಲ್ಲಕ್ಕಿನ ಹಿಂಗಲ್ಲ ಈ ರೀ பண்ணி ல <laughs> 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 லே திக்கில் தூமல் கலியாக்கு தூமல் நீர் கரி பார்த்து புளியோகர் பூரா நரிம புளி மந்தது நீர் கருமண்டிய கிட்ட மந்தே திக்கில்

కొంచెం దేవస్థానం పోరండు దేవస్థానం పోరాడు బంద ఎన్నోం ఆతి ఆపణ ఇజ్జ పోరా గుర్తి దై కాపుజీ బెందమ్మా కాండే బెందరికి తుగా ఉంది ఇని మళ్ళీ మోదీ భర్తను పోరాయించిందా అత మోదీ మోదీ వర్ పేరు ఇ ఫ్రెండ్ సరమ్య దగ్గ ఆ సమ్మ కుల్దిలి అంచుకుంటు మోదీ ఫ్రెండ్ మోదీ అత సమయ్య நம்ம தா தாது கத்திஜி ஆத்தா அல் போர வம்மத்துண்டு இங்க மஸ்தீ நடுபா ஆசை இத்தன இங்க மதுமேனக்கு தேவஸ்தான போதித்திஜ அஞ்ச அது அடிக போடது இங்க பாரி ஆசை ஒரு போயிஜத்தர் அட்வூர்ஷண்டு மது போத்தன எக்ஸாண்டு தப்பத்தவ போடத்தவரண்ட மாரேன் சுமார் சாரி லெத்தித்தே அவ்வளோ டாப்பிக்கே மாதது போப்ப அஞ்சா அது நீ மொகலேனு லெத்த போப்ப పోకందు నెక్స్ట్ టైమ్ అరేళ్ళతో పూడు పొర అరగ బేర్లే ఉండతా ఫ్రిజ్ అంచారు మినీ పోడు అదా అరణ్లీ చందైతార మినీ పూడు ఇత మొక్క ఎల్ చందీ పూడు అందు అప్పు మోదీ బండ పూర బందడా అర్ధడి పిరార్ హాతి తూకా దాదాపు మోదీ

கொஞ்ச செப்போ இஜி சரியா நீட் டாரே ஹேட் மரத்தியா டா சரி டவே சரியா ஆப்பு நீ ஆவ் சுக்ந்து தக்க ஆவ் சுக் ஆன்ஸ் ஏலக்கா ஏலது ஏது இதுவை ஐ நூ ஆவ்

tindu bodoh tindu bodoh gendang tindu bodoh ini मामी मामी इतना पर आर्डर बनता है ऐनपुर आर्डर मतपूरी जोर बजार पानीपुरी पास्ता वैट सैंडविच वेज साज ओका वैट पास्ता

கதறோம் மொறந்து வந்துява வந்து 1 and சால்புட் ஜக்லே போ தப்பனா

பாஸ் கிண்ட் டைம் லைஃபுடு பாஸ் ஆகிச்சேண்ட ஓகே ஓகே

பொண்ணு லைக்கிற சூப்பராக பேசிட்டு இஷ்டே ஐஸ் கிரீம் பக்க பக்கே நீராண்டீம் ரெண்டர் கொக்கீம் அது ஃபேவரேட் மூ ஜுண்டியே ஊجة தூங்கு ஆρφோன நீங்க புள்ளarlar gottu ning gottu gottu illona illona gottaga gottu அய்யா தான் பாப்பா போக படாத்தி நிர்வாக பாப்ப வஞ்சி நுப்புல படத்தி ஒடே போத்தின ஒன்று காண்ட போத்தார் நிதல் ஆ அது நெருப்பு வந்து காண்ட போத்தோ நுப்பாட பட்டாட்ட பாடுத்து போத்தாரா இஞ்சி அவ்வளோ நிதலா தேவ ஆய் காய்ஸ் ஓது பத்தா ஊசி மோதின் தூது வந்து நம்ம மோதின் தூர ஓத்தினா தேவஸ்தான போய் நான் ஓடே ஓடி போது இன்னும் அது ஓடே ஓடே போது வர்த்த அண்டா ஆண்டல் ஒன்ச்சு ட்ரை மல்த மோதின் தூது வர்த்தனா பந்து வாய்ஜி வாய்ஜிங்கலா ப்ளான் பேலி வர ஆண்டு அஞ்சது போராய்ஜி

ಅಂಗಿ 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 ನೈಟಿ ಅಂಗಿ ಚೂಡಿದಾರ ಅಂಜಿ ಲೈಕ್ ದ ಬಕ ಪಾಡ್ ಒಂಜೇ ಒಂಜಿ ಪಾಡೊಂಬೇರು ಒಡೆ ಪೊಂಡ ಲೈಕ್ ಗೆತ್ತು ಹಾ ಈ ಲಾಗ್ ಎಣ್ಣೆ ಮಲ್ಪ ಬರ್ಪ ಕಮೆಂಟ್ ಮಲ್ಪಲೆ ಈ ವ್ಲಾಗ್ ಇಷ್ಟ ಆಗಿತ್ತೆ ಲೈಕ್ ಮಲ್ಪಲೆ ಕಮೆಂಟ್ ಮಲ್ಪಲೆ ಅಂತ ಶೇರ್ ಮಲ್ಪಲೆ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಫಾರ್ ವಾಚಿಂಗ್ ಮೇಕ್ ಶೂ ಇದೆ ಸಿಕ್ಕು ಹತ್ತೆ ಕೇರ್ ಬಾಯ್ ಹ್ಞೂ ಹ್ಞೂ うん。